இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Erode மாவட்டம் மொடக்குறிச்சி அருகே கோவிலில் அம்மன் தாலியை திருடிச் சென்றவர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். எழுமாத்தூர் பொன்விழா நகரில் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்னர் பட்டத்தரசி அம்மனுக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தியுள்ளனர். அப்போது அம்மனுக்கு பக்தர்கள் காணிக்கையாக வழங்கிய ஒரு பவுன் எடையுள்ள இரு தாலிகளை ஒரே கயிற்றில் கட்டி அணிவித்து வழிபட்டு வந்தனர். சம்பவத்தன்று இரவு அம்மன் கோவிலின் பூட்டை உடைத்து தாலிகளை திருடியதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.